ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட என்னோடய வீடியோ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ஒரு ரிலேட்டிவ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நானும் உன்ன மாதிரி தான் ஜெயா, அண்ணா தம்பிலாம் எனக்கு யாருமே இல்லை, நானும் உன்ன மாதிரி தான் உனக்காண்டி நான் இருக்கேன் பாப்பா அப்படின்னு, நான் இருக்கேன் ஜெயா அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா, உங்களுக்காண்டி எப்பயுமே நான் இருப்பேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கவலைப்படாத ஜெயா, எல்லாமே நல்லதே நடக்கும், எல்லாமே சரியாயிட்டு, அதை நினச்சி ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் அதுக்கப்புறமா இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து பத்திரமா பார்த்துங்க ஜெயா, அம்மா பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையானுமே எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஆனால் வாயால் எங்கள்கிட்ட நான் எங்கள் சொன்னா எங்கள் அம்மா எங்ககிட்ட சொன்னாங்க எவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுவோம்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா மேக்ஸிமம் எங்கள்கிட்ட எதுவுமே சொல்லாத தெரியுமா? உண்மையாலுமே சத்தியமாக நான் பொய் சொல்ல நினைக்கல. எங்கள் அம்மா எதுவுமே எங்கள்கிட்ட சொல்லாத, மறைச்சிட்டு உடம்பே எங்கள் அம்மா வந்து எங்ககிட்ட எதுவுமே சொல்லாது தெரியுமா? உடம்பு சரியில்லாலுமே சரி, எதாவது சொன்னால் நாங்களாம் குரலை கண்டுபிடிச்சி இல்லை பாப்பா நல்லா தான் இருக்கிறோம், படுத்துட்டு இருக்கிறோம் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி சமாளிக்கும். ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்ககிட்ட எனக்கு உடம்பு சரியில்லை பாப்பா அந்த மாதிரி சொல்லி அம்மா வந்து எங்ககிட்ட சொல்லவே சொல்லாது தெரியுமா? நிறைய டைம் நான் கேட்டுருக்கேன் என் அக்கா கிட்ட, நான் ரொம்ப தூரமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயப்படுவோம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மா வந்து என்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே எனக்கு சொல்லாது. அப்பா உடம்பு சரியாம இருந்தப்போ கூட நான் பயப்படுவேன், ரொம்ப தூரமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அப்பா நல்லா இருக்காரு அப்படி தான் என்கிட்ட அம்மா சொல்லுமே. பயப்படும் அம்மா, நாங்கள் நாங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காண்டி அம்மா நிறையாவே யோசிப்பாங்க. அம்மாவை பத்திரமா பார்த்துக்க ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் பத்திரமா தான் பார்த்துக்குறேன் அம்மா. நான் பக்கத்துல இல்லை, அக்கா நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. அம்மாவுக்கு ஒரு நெஞ்சு வலி இருக்குதா, அதனால ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. வெயிட்டான பொருள்லாம் தூக்க வெயிட்டான பொருளாக தூக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். இருந்தாலும் அம்மா வேலைக்கு தான் போய் ஆகணும். அம்மா வந்து கேரளாவில் தானே வீட்டு வேலை அந்த மாதிரி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வீடு கட்டுற எல்லா வேலையும் அம்மா போவாங்க. எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு எல்லாமே போவாங்க அம்மா. ஏன்னா அம்மா போனால் தான் அப்போ ஃபேமிலி கொஞ்சம் ரன் பண்ண முடியும், அதுக்காண்டி. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டருக்கு அம்மான்னு சொல்லியிருந்தீங்க, அண்ணன் தம்பி இருந்தாலுமே ஒரு பிரயோஜனம் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சில பேர் அப்படி இருக்காங்க, ஆனால் எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. நூற்றுல ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அம்மா அப்பா பார்த்துக்காம அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் எல்லாமே அம்மா அப்பா பார்த்துக்கிட்டு அக்கா தங்கச்சி அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா. எனக்காண்டி நான் என்ன ஃபீல் பண்ண நினச்சி பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த மாதிரி ஏங்குறேன். உண்மையாலுமே நான் ஏங்கிட்டேன். அப்பா அப்பா இருந்தப்ப அந்த ஏக்கம் எனக்கு அவ்வளோவும் தெரியல. அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் நிறையாவே ஏங்கிட்டேன். அண்ணா தம்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீபாவளிக்கோ ஒரு பொங்கலுக்கோ ஒரு வரிசை அந்த மாதிரிலாம் எங்களுக்கு யாருமே செய்ய மாட்டாங்க. எங்களுக்கு இப்போ அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு. இங்கே ஒடிசால அந்த மாதிரி யாரும் வாங்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் தீபாவளி வரிசை, பொங்கல் வரிசை, ஆடி வரிசை எல்லாம் வாம்பாங்கல்ல, அதுக்கு எல்லாமே என்னோட அம்மா தான் எடுத்துகிட்டு போவாங்களே. என்னோட அம்மா தான், அம்மா அப்பா தான் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க.
இப்போ அப்பா மூலியம் அம்மா தான் அக்கா ரெண்டு பேருக்கு எடுப்பாங்கல்ல. நான் அந்த ஒரு இதுக்கு நான் ஏங்குவோம். நமக்கு அண்ணா இருந்தால் அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்களே, அந்த தம்பி இருந்தால் அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்களேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு விஷயத்துக்கு நான் ஏங்கி ஏங்கி இது பண்ணுறேன். அதுக்காண்டி மட்டும்தான் நான் சொன்னேன். ஆனால் அண்ணா தம்பி ஒரு வீட்டுக்கு ஆம்பளை வந்து எவ்வளோ தோணுன்னு சொல்லி எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஆம்பளை எல்லாமே வாழ முடியும். இருந்தாலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல ஒரு அண்ணாவோ தம்பியோ இருந்தால் கொஞ்சம் வீடு நல்லாயிருக்கும். எனக்காண்டி எங்கள் அண்ணா இருக்கான், எனக்காண்டி என் தம்பி இருக்கான், எனக்காண்டி என் அப்பா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு தில்லாக பேசலாம். ஆனால் அந்த மாதிரி எங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி நான் ஃபீல் பண்ணி தான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஆனால் ரொம்ப ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ஆதரவாகவும் எனக்கு பேசியிருந்தீங்க. ஃபீல் பண்ணாத ஜெயா, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே thanks. நீங்கள் இருக்கிறதுனால தான் நானுமே நீங்கள் இருக்கிற சப்போர்ட்லாம் தொடர்ந்து தொடர்ந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க எனக்கு. இன்னுமே நீங்கள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணல எங்கள் அம்மாவுக்கும் என்னால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியல. அம்மா பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்களே. இது நான் பொங்கல் முடிஞ்சு தான் ஊருக்கு போவேன். அம்மா அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது. நான் வீடியோ கால்லாம் அம்மா பார்க்கல எனக்கு அழுகே வந்துடும். அம்மா எப்படி இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அழுகே வந்துடும் தெரியுமா எனக்கு. அந்த மாதிரிலாம் இது பண்ணிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு அம்மா அப்படி கொஞ்சம் தேறி வந்திருக்காங்க. நாங்களும் அவ்வளோ கஷ்டப்படாமல் நம்மளும் பார்த்துக்கணும்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராமில் ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, உன்னோட சாரீ கலெக்ஷனை காட்டு ஜெயா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்கிட்ட சாரீ கலெக்ஷன் காட்டுற வரைக்கும் அந்த அளவுக்கு எனக்கு வந்து சாரீலாம் நிறைய நான் வந்து அடிக்கடிக்கு நிறையா அந்த மாதிரி நிறையலாம் வச்சிடவே இல்லை. நான் உண்மையாக தான் சொல்கிறேன், பொய்யும் சொல்ல. அவங்ககிட்ட இருக்கிறது ஒரு பத்து சாரீ தான் இருக்குது. வெளில கட்டிக்கிறது ஒரு அஞ்சு சாரீ, வீட்டுக்கு கட்டிக்கிறது ஒரு அஞ்சு சாரீ. அந்த சாரீ தான் நான் உங்ககிட்ட காமிக்க போகிறோம். நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இப்போ ஒரு ரெண்டு மூணு சாரீ புதுசாக இருக்குது, அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சாரீ கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். பாப்பா அங்கே அழுதுகிட்டு இருக்கா. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க சாரீ கலெக்ஷன் பார்க்கலாம். உங்ககிட்ட நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் என்கிட்ட அவ்வளோ நிறையாலாம் சாரீலாம் இல்லை. வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி டெய்லியும் வீட்டுக்கு கட் கட்டிக்கிற மாதிரி ஒரு நாலு சாரீ, ஏன்னா வெளில போகிறதுக்கு ஒரு மூணு சாரீ, மொத்தமாக சேர்த்து என்கிட்ட ஒரு பத்து சாரீ போல் தான் இருக்கும். அதான் நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். மற்ற சாரீலாம் நான் துவைச்சி போட்டிருக்கேன். மழை கிளைமேட்டுமே சரியில்லை பாருங்கள், மழை பெய்யும் தான் நினைக்கிறேன். என்றைக்குமே ஒரு மாதிரி தான் இருக்குது. இப்போ வாங்க என்கிட்ட எவ்வளோ சாரீ இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வீட்டில் நான் இது வந்து அக்கா வாங்கி கொடுத்த சாரீ, நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்களா அந்த சாரீ. இது வந்து நான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ண கொடுத்துருக்கேன். ஆனால் ப்ளவுஸ் இன்னுமே நான் வந்து வாங்கவே இல்லை, கடையில் தான் கொடுத்துருக்கேன். எப்படி கொடுத்து ஒரு ரெண்டு மாதம் போல் இருக்கணும், நான் வாங்கலை, போய் வாங்கிட்டு வரணும் இந்த சாரீ. அதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. இது நார்மலாக வீட்டில் கட்டுற சாரீ தான். எங்கே வந்து கடைக்கு போகிறதா ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தால் அதிகமாக வீட்டில் கட்ட மாட்டேன். நான் மெடிக்கல் இந்த மாதிரி அங்கன்வாடி எங்கேயாவது போனால் அந்த மாதிரி கட் கட்டுற சாரீ இது. இது வந்து புதுசு வாங்கினது தானே, நான் இன்னும் ஒன் டைம் கூட கட்டவே இல்லை. இது வந்து பாப்பா ஃபங்க்ஷன் வச்சோம்ல நம்ம, பாப்பா எனக்கு வந்து அந்த இருபத்தி ஒரு நாளில் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கள்ல, அந்த ஃபங்க்ஷனில் வந்த சாரீ இது ஒரு நிறைய ஒரு பத்து சாரீ போல் வந்துச்சு. அவங்க சாரீ நம்மளுக்கு கொடுக்குறாங்க பற்றி, அவங்களுக்கு நம்ம ரிட்டன் பண்ணுற சாரீ இருக்குது, அது அஞ்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மாமியார் தான் ரெண்டு மூணு சாரீ மாமியார்கிட்ட கொடுத்துட்டு நாத்தனார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மிச்சம் இருந்தது ரெண்டு மட்டும் தான். எனக்கு பிடிச்ச கலர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலர் என்னோடய ஃபேவரட் கலர், அதனால அந்த ரெண்டு கலர் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ம் எட்டா ஃபேவரட் கலர்ட்டா ப்ளூ கலர்ட்டா.
அதனால இந்த ப்ளூ கலர் வச்சுருக்கேன். வந்து நான் ஒன் டைம் கூட யூஸ் பண்ணவே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டன் சாரீ. ஆனால் இங்கே மேக்ஸிமம் காட்டன் சாரீ தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊர் மாதிரி பூனம் சாரீ அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. காட்டன் வாயில் சாரீ தான், வாயில் புடவை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்களே. ஏன்னா அந்த வாயில் புடவை தான் எங்கேயுமே நல்லா இருக்குதே. நம்ம ஊர் புடவைலாம் அவ்வளோ இங்கே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் என்னோடய நாத்தனார் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம ஊர் புடவை வந்து ரொம்ப பிடிக்குமே, நம்ம தமிழ்நாட்டு புடவை. ஆனால் என்னோடய அம்மாவுக்கு இங்கே இருக்கிற புடவை ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது டிசைன் சொல்லிட்டு. நான் என்னோடய அம்மாவுக்கு அப்பா இறந்தப்போ நான் ஊருக்கு போயிருந்தேன்ல, அப்போ ரெண்டு மூணு சாரீ புதுசு பேக்கில் இருந்துச்சு. நாங்கள் நைட்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், அம்மா வீட்டுக்கு போய் தான் நைட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். சரி அங்கே போய் கட்டிக்கிறது அவசர அவசரமாக எடுத்து வச்சோன்னு ரெண்டு மூணு சாரீ புதுசாக அந்த சாரீ எடுத்துகிட்டு போனால், ஆனால் அந்த சாரீ அம்மா இன்னுமே வச்சுருக்காங்க. நல்லா உழைக்குது பாப்பா சாரீ, நல்லா இருக்குது பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. வரப்போ சாரீ வாங்கிட்டு வா பாப்பா அப்படின்வாங்க. ஊருக்கு போகல அம்மாவுக்கு அத்தைக்கு பாட்டிக்கெல்லாம் வாங்கிட்டு தான் போகணும். ஏன்னா இங்கே இருக்க சாரீ வந்து அவங்க ரொம்ப விரும்பி கட்டுவாங்க. காட்டன் சாரீ, வாயில் சாரீ காட்டன் அப்படின்னு சொல்கிறதுனால. பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது அந்த சாரீ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் திக்கு. இது வந்து நான் ஒன் டைம் கட்டியிருந்தேன், அந்த ஃபங்க்ஷன் அன்றைக்கி நான் கட்டியிருந்தேன். கொடுத்து என்னை கட்டு கட்டுன்னு சொன்னாங்களா, கட்டலாம் தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒன் ஒரு நாள் கட்டி நான் வந்து இதை அப்படியே துவச்சி வச்சது. அதுக்கப்புறம் இதை நான் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படி தான் இருக்குது. இந்த டிசைன் நல்லா இருக்குது பாருங்கள், ரோஸ் போட்டு சூப்பராக இருக்கும். ஒரு நாள் கட்டி வச்சது அவ்வளோதான், மற்றபடி யூஸ் பண்ணலை இது நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பட்டு சாரீ. இது ப்ளவுஸ் தச்சு வாங்கிட்டு வந்துட்டேன், வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. இது தச்சு வாங்கிட்டு வந்தாச்சு ப்ளவுஸு. இது வந்து நான் எப்போயாவது ஒன் டைம் நான் கட்டி வாங்கிட்டு நான் காமிக்கிற வீடியோ போடுறேன். இது வந்து அம்மா கொடுத்து விட்டது. இந்த சாரியுமே அம்மா கொடுத்து விட்ட சாரீ தான் பாருங்கள், ப்ளூ கலர். இதுவுமே அம்மா கொடுத்து விட்ட சாரீ தான். நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, அதனால் உங்கள்கிட்ட அதிகமாக காட்ட வேண்டாம். இதுவுமே அம்மா கொடுத்து விட்ட சாரீ தான். முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த சாரீ எல்லாமே பாருங்கள். அதுவுமே அம்மா கொடுத்து வி கொடுத்து விட்ட சாரீ தான். இது எல்லாமே நான் வீட்டில் தான், இது வந்து எங்கேனாலும் வெளில போனால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி வீட்டில் யூஸ் பண்ணுறது எல்லாமே காட்டன் சாரீ தான். இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, உங்ககிட்ட இருக்கிற சாரீ கலெக்ஷனை காட்டு ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்கிட்ட இருக்கிற சாரீ அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கே துவைச்சி காய போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த மஞ்சள் கலர் சாரீ ஒன்று, அதுக்கப்புறம் கத்திரிப்பூ கலர் அந்த சாரீ ஒன்று, அதுக்கப்புறம் பிங்க்கும் பச்சை கலரும் ப்ளூ கலரும் சேர்ந்த மாதிரி இருக்கும் அந்த சாரீ ஒன்று, அதுக்கப்புறம் இன்னொன்று இப்போ நான் ஒன்று கட்டிக்கிறேன் அந்த சாரீ. இவ்வளோ தான் என்கிட்ட இருக்கிற சாரியே. மொத்தமாக சேர்த்து ஒரு பத்து சாரீ தான் இருக்குமே. வீட்டுக்கு போகிறதுக்குன்னு ஒரு அஞ்சு சாரீ, வெளில போகிறதுக்கு ஒரு அஞ்சு சாரீ, மொத்தமாக சேர்த்து பத்து சாரீ தான் இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ தான் என்னோடய சாரீ கலெக்ஷன். பார்த்துக்கிட்டிங்களா? இவ்வளோ தான். நீங்கள் தப்பாக நினச்சிட்டாலும் பரவாயில்ல, என்கிட்ட இருக்கிறது இதுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்துருப்பீங்க சாரீ கலெக்ஷன் எல்லாமே. வீடியோ கொஞ்சம் லைட்டாக கிளியராக தெரியாது எனக்காண்டி ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் ஹஸ்பண்ட் வர வரைக்கும் எனக்காண்டி ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம புது ஃபோன் நம்ம கண்டிப்பாக வாங்க தான் போகிறோம். புது ஃபோன் நம்ம வாங்கிடலாம் அவர் வந்ததுக்கப்புறம். எல்லா சாரியுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். பாப்பா அழுக ஆரம்பிச்சிடும் நான் அவளை போய் பார்க்குறதுக்கப்புறம். இன்றைக்கி வந்து என்ன சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா, மழை தான் பெஞ்சிட்ருக்கு. மழை எப்போ விடுன்னு தெரில. இன்றைக்கி காலைல வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணோம். ஒயிட் சாப்பாடு மாமனார் மாமியார் தனியாக கறி சாப்பாடு பண்ணிவிட்டு எனக்கு தனியாக ஒயிட் சாப்பாடு பண்ணி வச்சுட்டு, பாப்பா வந்து ரொட்டி நிறைய பேர் கேட்குறீங்க பாப்பாவுக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் பாப்பாவுக்கு இன்னும் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கல. கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லியும் பாப்பா ரொட்டி நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.